வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புது ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் SmackDown ஆரம்பித்த உடனேயே ஜிம்மி ரோல் அப்படிங்கிற ஒரு செலிப்ரிட்டி வராரு. இவர் நல்லாவே பார்த்தீங்கன்னா பேண்ட் வாசிப்பாராம். ஸோ அவரை பார்த்து ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறாரு. ஸோ இவருக்கு இன்றைக்கி ஒரு சின்ன செக்மெண்ட் இருக்குது. ஸோ நமக்காக ஒரு பாட்டு வாசிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க WWE. அதே மாதிரி எல்ஏ நைட்டோட நேரம் இது. எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் செத் ரோலின்ஸ் எதிர்த்து ஒரு மிகப்பெரிய யுத்த காலத்திலே சண்டை போட போகிறாரு. ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ரொமோ பேசுறதுக்காக செத் ரோலின்ஸ் வந்திருக்காரு. ஆக்சுவலி எல்ஏ நைட் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, செத் ரோலின்ஸை பற்றியும் செத் ரோலின்ஸ் இப்போ சாட்டர்டே நைட் மெயின் மோதுறதை பற்றியும் அவன் எப்படிலாம் தோக்க போகிறான், எப்படிலாம் நான் அவனை பழி வாங்க போகிறேன் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் கூடுறமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பால் ஹேமன் வராரு. நான் பார்ப்பா, செத் ரோலின்ஸுடைய பொட்டிஷனல் லெவல் என்னன்னு தெரியாமல் நீ மோதுற, உனக்கு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் தரேன், இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு ஓடி போயிரு, இதுக்கப்புறமா ஓடுறது கூட சான்ஸ் கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காது, ஏன்னா செத்தோடைய டீம் வந்து இங்கே இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ நான் வந்து ஓரல் நெறி, ஆக்சுவலி பால் ஹேமன் வந்து அவருடைய புதிய நேமாக ஓரல் நெறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலி எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ் கிட்டே இருக்கும்போது வாய்ஸ் மேன் இருந்தார்ல, அதே மாதிரி ஒரு புது பேர் போல் இருக்குது. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சோலோ சிக்காவா அண்ட் அவருடைய டீம் MFD வராங்க. சோலோ சிக்காவை பார்த்தீங்கன்னா பால் ஹேமனை பார்த்து சொல்கிறாரு, நீ என் கிட்டே இருக்கும்போது எல்லாமே இருந்து, நீ என்னை விட்டு போனதுக்கப்புறமா பல விஷயங்களை நான் இழந்தேன். ஸோ மீண்டும் இந்த இடத்துல உன்னை பார்க்குறது எனக்கு பிடிக்கவே இல்லை பால், தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு ஓடி, இல்லாட்ட அவன் பல்ல உடச்சிடுவேன்னு சொன்ன உடனே ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமன் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஏன்னா சோலோ சிக்காவுக்கும் பால் ஹேமனுக்கும் இருக்கும் உறவை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அந்த இடத்த விட்டு போயிட்டார். அதே நேரத்தில் எல்ஏ நைட்டை பார்த்தீங்கன்னா வார்னிங் பண்ணுறாங்க. எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் கேட்குற மாதிரி தெரில, ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு வேணால் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இந்த MFD team, அதாங்க நம்ம ஃபேமிலி ட்ரீ, அந்த டீம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் அட்டாக் பண்ணுறாங்க. திடீர்னு எல்ஏ நைட் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் சேர் வருது. என்னடா ஸ்டீல் சேர் நம்ம பக்கம் வந்து நிற்கிதேன்னு பார்த்தா ஜிம்மி யூஸை தான் கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூப்பர் கிக்கை போட்டுட்டு கெத்து காட்டிட்டார்ல, அப்படியே கெத்தாக நண்டு இப்போ வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஜிம்மி யூஸும் எல்ஏ நைட்டும் நிற்கிறாங்க. இதை பார்த்த ஸ்மாக்டவுனுடைய ஜென்ரல் மேனேஜர், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான்ப்பா இருக்கிறீங்க, உங்களுக்குள்ள ஒரு இஷ்யூவும் இருக்குது, இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக உங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்சை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி SmackDown ஜென்ரல் மேனேஜர்னு சொல்லிட்டாரு. ஸோ இன்னைக்கு main event Solo Sikoa and JC Mateo versus LA Knight Jimmy உசோக்கு எதிரான ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குது.
அப்படிங்கிறதையும் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதை தொடர்ந்து ஒரு உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக எவல்யூஷனில் மேட்ச் நடக்கல, அதில் பங்கேற்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு சிங்கிள் கண்டெண்டராக fatal 4-way match Alexa Bliss, Roxanne Perez, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேரி ஜெயின், சோலோ ரோஷா NXTலேருந்து இவங்க 4 பேரும் பார்த்தீங்கன்னா மேட்ச் விளையாட போகிறாங்க. ஆக்சுவலி NXTயில் இருக்கிற Solo Rosa NXT women's tag team championship, greater American பேஜில் அவங்களுடைய நார்த் அமெரிக்கன் சாம்பியன்ஷிப்பு, இப்போ சமீபத்தில் ஸ்பீட் சாம்பியன்ஷிப்புன்னு சொல்லிட்டு எல்லா டிவிஷன்லையும் சாம்பியன்ஷிப்பாக மோதிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா. இந்த மேட்சோடைய ஃபைனலி பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் தான் ரொம்பவே க்ளீனாக வெற்றி பெற்றாங்க. இதே வெற்றி வந்து எவல்யூஷனில் நடக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். எவல்யூஷனில் உமன்ஸுக்குள்ளே fatal 4-way for the women's tag team championship இருக்குது. இதை தவிர்த்து ஜேசி ஜெயன் வெர்சஸ் ஜோர்டன் கிரேஸுக்கு எதிரான உமன்ஸ் NXT championship மேட்சும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறாங்க. இதுவும் NXT எவல்யூஷனில் நடக்க போகுது. இதை தவிர்த்து battle royal for the winner each championship match at Clash of Paris, அதாவது இந்த பேட்டில் ராயலை வின் பண்ணுறவங்க உமன் டிவிஷன் இருக்கிற எந்த சாம்பியன்ஷிப்புக்காகவும் கிளாஸ் இன் பாரிஸில் மோதலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிஃபினி வெர்சஸ் ட்ரிஸ்டேஷர்ட் ஒரு மிகப்பெரிய ட்ரீம் மேட்ச், அதுவும் பார்த்தீங்கன்னா WWE evolution பேப்பரில் நடக்குது, அதையும் அஃபிஷியலி சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா women's intercontinental championship triple threat match Lyra, Becky and பெய்லிக்குள்ளே இடையில நடக்குது. அண்ட் ஜேட் கார்கில் வெர்சஸ் நேமுக்கு எதிரான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சையும் எவல்யூஷன் பேப்பரில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. And main event of the time Iyo Sky versus மாமி ரியா ரிப்ளைக்குள்ளே உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா WWE எந்த மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கன்னா இன்றைக்கி ஸ்மாக்டவுனோட ஒரு பிக்கப் match WWE tag team championship match Street Profits versus Uncle ஹவுடியுடைய Wyatt 6. So tag team championship இதுக்கு முன்னாடி 2 நாள் முன்னாடி நடந்திருந்தது. எல்லா டேக் டீம் டிவிஷனும் சேர்ந்து கேடு கெடுத்துட்டானுங்க. இன்றைக்கி இந்த மேட்ச் நல்லாவே கொண்டு போயிட்டு இருக்குது. ஆக்சுவலி ஒயட் சிக்ஸுகளை பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஹெல்ப்பாலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ஏரிக் ரோவன் இருக்கிறாரு. ஏரிக் ரோவனுடைய ஹெல்ப் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் வந்து இன்றைக்கி வின் பண்ணி பிராண்ட் நியூ WWE tag team சாம்பியனாக இருக்கிறாங்க. ஆஃப்டர் லாங் டைம் ஒரு நல்ல மேட்ச் கொடுத்து அதில் வின் பண்ணி இப்போ ஒயிட் சிக்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னா 2 டைட்டில் இருக்குது டேக் டீம் சாம்பியன்ஷிப். ஸோ அந்த சந்தோஷத்தில் நம்ம அங்கிள் அவுட் இருக்கிறாரு. போகும்போது ஐயா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. இந்த ஐயா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எரிக் ரோவனுடைய முன்னாள் டேக் டீம் பார்ட்னரான லூ கார்பர் யூஸ் பண்ணுவார். ஸோ அவருடைய மறைவு நாள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணி கொஞ்சம் சொல்லியிருக்கார் அங்கிள் ஹவுடி. அதை நம்ம இந்த இடத்த கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் WWE old tag team division தற்போதைய எல்லா SmackDown டிவிஷனும் போச்சு, நம்ம டைட்டில் போச்சு, டைட்டன் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பெல்லாம் போச்சு, ஒயிட் சிக்ஸ்ட்டை போயிருச்சு. சரி, ஒயிட் சிக்ஸுக்கு எதிராக யார் முதல்ல மோத போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஆண்ட்ரடே மற்றும் ரோய் ஃபினிக்ஸ் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போது ஒரு நியூ டேக் டீம் பார்ட்னர்ஸாக இணைந்திருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கப்புறமா டேக் டீம் கோலுக்கு போக போகிறோம். ஸோ நாங்கள் வந்து ரோய் ஃபினிக்ஸாகவும் ஆண்ட்ரடாவும் யார் அப்படிங்கிறத ஒயிட் சிக்ஸுக்கு நிரூபிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. So SmackDown side tag team டிவிஷனுக்கான எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கிறது. ஸ்டோரி லைனும் நல்லாவே கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக அதை நம்ம பாராட்டி ஆகணும். ஸோ இது தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஜிம்மி ரோலுடைய அடுத்த மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் நடக்க போகுது. ஜிம்மி ரோல் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பாட்டு பாடுறாரு, நல்லாவே ஃபேன்ஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் சிறிது நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அதை கெடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு உலகநாத லோகன் பால் வந்துட்டார். இவ்வளோ பெரிய செலபாரிட்டி நான் இருக்கிறேன், நீ என்னடா செலபாரிட்டி காப்பி டீ அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பில் பார்த்தீங்கன்னா உலகநாதன் லோகன் பால் வந்திருக்காரு. ஸோ உன்னுடைய பாட்டை நிறுத்து, இந்த இடத்த விட்டு போயிரு, இங்கே இருக்கிற ஒரே செலிபிரிட்டி நான் தான், I am the only celebrity அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வராரு. என்னப்பா பிரச்சனை உனக்கு, இந்த இடத்துல எதுக்காக ஜிம் ரோலோடைய பர்ஃபார்மன்ஸை நீ கெடுக்கிற, ஒன்றை மாதிரி இடியட்டுன்னு நினச்சியா, அவன் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஜிம் ரோலுக்கு சப்போர்ட்டிங்காக பேசிட்டு இருக்காரு. அப்போ லோகன் பால் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீ பேசும்போது பார்த்து பேசு, ட்ரூ மார்க்கெண்டர் எப்போ வேணாலும் உனக்கு கிளைமோர் போடுவான்னு. எனக்கு அவன் கிளைமோர் போடுவானா, நான் திரும்பி நிற்பேன், எனக்கு என்ன கிளைமோர் போட்டுருவானா என்ன அப்படின்னு திரும்பி நின்றா திரும்பி நிற்கும் போது ட்ரூ மார்க்கெண்டர் கிளைமோர் போட்டார். அந்த டைமிங் இருக்குது, அது வேறு லெவலு. திரும்பி நின்றா கிளைமர் போட்டுருவானா, போட்டுட்டானே. போட்டுட்டு ட்ரூ பார்த்தீங்கன்னா கெத்தாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு போயிட்டார். ஆக்சுவலி செத்த பாம்பை அடிக்கிறது தான் நம்ம லோகன் பாலுக்கு கை வந்த கலையாச்சு. இப்போ அடிபட்டு கிடக்கிறாருல, அவரை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக லோகன் பால் பார்த்தீங்கன்னா அடிக்கிறாரு ராண்டி ஆர்டனை. இதெல்லாம் ஜிம் ரோல் பார்த்துக்கிட்டே இருந்தவர் ஒரு கட்டத்தில் கடுப்பாகி பார்த்தீங்கன்னா லோகன் பாலை தள்ளி விட்டு இதுக்கப்புறமா கை வச்சா சரி வராதுடா அப்படிங்கிற மாதிரி ஜிம் ரோல் பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாகி லோகன் பாலை அட்டாக் பண்ணிட்டாரு. லோகன் பாலும் அந்த இடத்துக்கு விட்டு போயிட்டாரு. ஸோ இன்றைக்கி நம்ம வைப்பர் ராண்டி ஆர்டனை ஜிம் ரோல் வந்து காப்பாற்றுற மாதிரி காட்டிட்டாங்க. ஐயோ, ஜிம் ரோலை ராண்டி ஆர்டன் காப்பாற்றுற மாதிரி காட்டிட்டாங்க முடியா, உங்கள் ஸ்டோரியெல்லாம் எங்கேயா போகுது, லெஜெண்டியாக அவர் என்னத்தை சொல்ல எனக்கும் அப்படின்னு எனக்கும் தெரில. ஸோ ஜிம் ரோல் ராண்டி ஆர்டன் ரெண்டு பேரும் டாக் டீமாக இணைஞ்சிருக்கிறாங்க. மேபி சொல்ல முடியாது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற சம்மர் ஸ்லாமுக்கு ராண்டி ஆர்டனும் ஜிம் ரோலையும் டாக் டீமாக இணைந்து ஒரு மேட்ச்சு கூட கன்ஃபார்ம் பண்ணலாம். உலகநாத லோகன் பால் கடுப்பாகி பார்த்தீங்கன்னா போகும்போதே அந்த ஸ்பீக்கரு, ஆமை பாரு, அந்த ட்ரம் செட் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உடைக்கிறாரு. ஸோ ராண்டி ஆர்டன் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உனக்கு ஏற்பட்ட இழப்புக்கு இது சாரி, நான் எப்போவுமே உனக்கு கூட இருப்பேன், நீ எனக்கு நீ ஹெல்ப் பண்ணியிருக்கிற, அதே மாதிரி உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு அப்படிங்கிற மாதிரி ராண்டி ஆர்டன் சொல்லியிருக்காரு. அண்ட் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத் இருக்கிறார்ல, அவர் இன்னைக்கு அலிஸ்டர் பிளாக்கை எகென்ஸ்டாக மேட்ச் விளாடுறாரு. ஐயோ ஆர் ட்ரூத் இந்த கேரக்டர் சத்தியமாக நல்லாவே இல்லையா, மிந்தி உள்ள கேரக்டருக்கே வந்துடுயா, பார்க்க முடியலையா, உனக்கு வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லிட்டு எங்கள் வாயெல்லாம் அடைக்கிறாங்கய்யா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆர்ட்ரூத் பார்த்தீங்கன்னா சைக்கோத்தனமாக ஒரு ஸ்டீல் சேர் எடுத்து அட்டாக் பண்ணலான்னு வரும்போது அதை நம்ம அலிஸ்டா பிளாக் பிடுங்கிட்டாரு, அதை ரெஃப்ரி பிடுங்கிட்டாரு. ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ஆர்ட்ரூத் பார்த்தீங்கன்னா அலிஸ்டா பிளாக்கை ரோலப் முறையில் பீட் பண்ணி இன்றைக்கி வின் பண்ணிட்டாரு. போகும்போதே நம்ம அலிஸ்டர் பிளாக் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ரூத்தை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் போகிறாரு. பல ரெஃப்ரிஸ் எல்லாம் தடுத்து நிறுத்த தான் செய்கிறாங்க. சரி, ஆர்ட்ரூஸை கண்டுபிடிச்சி இன்றைக்கி ஆயுத பூஜை கொண்டாடிடலாம் அப்படின்னு தான் அலிஸ்டர் பிளாக் ரெடியாக இருக்கிறாரு. அப்படியே பேக் ஸ்டேஜ் வரைக்கும் பின்னாடியே பார்த்தீங்கன்னா அப்படியே துரத்திக்கிட்டே தான் போயிட்டுருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு டேமியன் பிரீஸ்ட் வந்து சமாதானம் சமாதானம் சமாதானமே நமக்கு பெரிய சமாதானம் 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 அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. சமாதானம் இந்தாடா வச்சுக்கன்னு சொல்லிட்டு சமாதானம் பேசுனவனுக்கே சமாதானத்தை பார்த்தீங்கன்னா நம்ம அலிஸ்டர் பிளாக் கொடுத்துட்டாரு, சூப்பர் கேக்கை கொடுத்துட்டாரு. ஆக்சுவலி நம்ம டேமியன் பிரீஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக ஸ்மாக்டவுனில் பேக் ஸ்டேஜ் ப்ரோமோ தான் பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கான காரணம் ஆல்ரெடி சொன்னது தான் நம்ம சேனலே. அது நம்ம டேமியன் பிரீஸ்க்கு இன்ஜுரியாக இருக்குது, சில நாட்கள் அவரோட சண்டை போட முடியாதுன்னு. ஸோ அது வரைக்கும் சும்மா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பேக் ஸ்டேஜில் யூஸ் பண்ணிக்காங்க போல இருக்குது. இன்றைக்கி பயங்கரமான அடி வேறு அலிஸ்டர் பிளாக் இருந்து அடி வாங்கியிருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மேபி உங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரியை டபிள்யூ டெவலப் பண்ணதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுல்ல, அதை பற்றி நான் சொல்கிறேன். சரி, இதுக்கப்புறமா நம்ம டிஃபனி அண்ட் ஸ்டேட்டஸ் இவங்க பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்காக இப்போ எவல்யூஷன் பேப்பருக்கு மோத போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால டபிள்யூபி இவங்களுக்குள்ள ஒரு face to face segment. So Wyatt Barrett இருக்கார்ல, அவர் தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இது இவங்களுடைய செக்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணுறாரு. ஸோ ரெண்டு பேரும் நல்லாவே பேசுகிறாங்க. ஸோ நட்பாகவும் பேசுகிறாங்க, அவங்க சாம்பியன்ஷிப்புக்காகவும் பேசுகிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து நியோமி பார்த்தீங்கன்னா என்னுடைய மணி இன் த பேங்கோட கேஷிங் டைம் நேரம் வந்துடுச்சு, எவல்யூஷனில் நீங்கள் ரெண்டு பேரில் யார் சாம்பியன் ஆனாலும் சரி, யார் தோத்தாலும் சரி, யார் ஜெயிச்சாலும் சரி, என்னுடைய மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ணி நான் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி நியோமி பேசிகிட்டு இருக்கேன். இதை பார்த்து கடுப்பான ஜேடுகார்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து நியோமியை அட்டாக் பண்ணுறாங்க. முதல்ல ஏன் கூட இருக்கிற மேட்சை மூடி, அதுக்கப்புறமா கண்டவ கூடலாம் நீ ஸ்டோரியை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பில் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நியோமிக்கும் ஜேட்கார்களுக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா எவல்யூஷனில் மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதை தொடர்ந்து நம்ம சாட்டர்டே மினிட்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கிற மேட்சஸை பற்றி பார்க்கலாம். Gunther versus Goldberg for the world heavyweight championship at the main event of the Saturday night main event. இதை தொடர்ந்து LA Knight versus Seth Rollins for the singles match. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக நடக்க போகிறது Viper Randy Orton versus Drew McIntyre, psychopath Drew McIntyre இடையிலான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகிறது. இதை தவிர்த்து WWE United Championship match Solo Sikoa versus the brother of the brother Jimmy Uso, Big Jim Jimmy ஊசோக்கு இடையிலான ஒரு சிங்கிள்ஸ் மேட்சையும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அண்ட் now நம்ம மெயின் ஈவெண்ட் ஆஃப் the ஸ்மாக்டவுனுக்கு வந்துட்டோம். ஜிம்மி ஊசோ மற்றும் எல்ஏ நைட் இவங்க ரெண்டு பேருமே இணைந்து இன்னைக்கு பிளட் லைன் கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாட போகிறாங்க.
பிளட் லைன் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அண்ட் இந்த மேட்ச்சில் சோலோ சிக்காவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டாமினேட்டாக தான் சண்டை போடுறாரு. ஒரு டாமினேஷன் நான் தான் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அண்ட் இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் under on roof face to face Cena and Cody Rhodes ரிங்கில் நின்று ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேச போகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது தமிழில் அடுத்த வாரம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இந்த மேட்சை எடுத்து பார்க்கலாம். மேட்ச் உண்மையிலேயே நல்லா கொண்டு போகிறாங்க, சூப்பராக கொண்டு போகிறாங்க. ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வருவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எந்த மாதிரி வரல. ஜேக்கப் ஃபாட்டு போன வாரம் அடி வாங்கிட்டு போன வாரம் இன்னும் வரல, எங்கே போனான்னு தெரில. இதில் பாலியமன் வந்து எல்ஏ நைட்டை டிஸ்ட்ராய் பண்ணதுக்கு ஏதாவது விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம சோலோ சிக்காவை ரோலப் முறையில் இன்றைக்கி ஜிம்மி ஊசோ வின் பண்ணிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் யார்? பாலையா தான். அவர் டிஸ்ட்ராய் பண்ணதுனால தான் இன்றைக்கி தோல்வியில் முடிஞ்சிருச்சு. செம கடுப்பலான ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு ஓடிட்டார். ஆக்சுவலி ஜிம்மி ஊசோ ஓடிட்டார், கடுப்பில் இருக்கிறது சோலோ சிக்காவா. அவர் பார்த்தீங்கன்னா என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம எல்ஏ நைட் வந்து சோலோ சிக்காவுக்கு ஃபினிஷர் போட்டு அவரை மட்டையாக்கிட்டார். ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். இந்த நேரத்தில் சோலோ சிக்காவா பால் ஹேமனை பார்த்து சொல்லியிருப்பார், அடிக்கடி என் விஷயத்தில் நீ குறுக்கால வந்து என்னை தோக்கடிக்கிறதே உனக்கு வேலையாக போயிடுச்சு, அப்படி தான் இன்றைக்கி நான் தோற்று போனேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா தான் எல்ஏ நைட் அட்டாக் பண்ணியிருப்பார். எல்ஏ நைட் அட்டாக் பண்ணிவிட்டு பால் ஹேமனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிரான்சன் ரீட் மற்றும் பிரான் பிரேக்கர் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. வழக்கம் போல தான் எல்ஏ நைட்டுக்கு எப்படி நலங்கு வாசித்து வளகாப்பெல்லாம் போட்டு விடுவாங்களோ அதே மாதிரி இன்றைக்கி வளகாப்பெல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. எல்ஏ நைட்டை பார்க்கவே பரிதாபமாக இருக்குப்பா, என்ன ஒரு அடிதாங்கியா இருக்கிறாரு. ஸோ இப்படி இன்றைக்கி SmackDown முடிச்சுட்டாங்க. இன்றைக்கி SmackDown அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.